KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 11/1/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் இரண்டு விற்பனை பதிவுகள் கிடாரி கன்றில் இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிளாக்ல நல்லா ஹெச்எப்பில் பிறந்த நல்லா கருப்பு சட்டை எதுவும் இல்லாமல் சுத்தமான பிளாக்ல வரக்கூடிய ரெண்டு கிடாரி கன்று தெளிவான கன்று இருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் முதலாவதாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 8-9 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல ஜெட் பிளாக்ல வரக்கூடிய நல்ல தலையீத்து கிடாரிக்கு நல்ல கறவைத்திறன் உள்ள நல்ல தெளிவான பால் வர்க்கமான கிடாரிக்கு பிறந்த நல்ல பால் விட்டு நல்லா கொழு கொழுன்னு வளர்த்தி வச்சுருக்கக்கூடிய நல்ல தெளிவான ஜெட் பிளாக்ல வரக்கூடிய கிடாரி கன்றுங்க. காரியில் நல்ல தெளிவான கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நாட்டு மாடுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி பார்ப்போமோ அதே மாதிரி கேட்குறவங்களுக்கு சுழி சுத்தமாக எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறோமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி ஒரு மாடு ஒன்று கொடுத்துருந்தோமுங்க. இளங்கன்று நம்ம ஒரு 3 3 6 லிட்டர் கறக்குன்னு சொல்லி கொடுத்துருந்தோமுங்க. ஆனால் வந்து அங்கே போய் அந்த கிடாரி வந்து பார்த்துட்டிங்கன்னா தலையீத்தில் நேரம் ஒரு 7 to 8 litre கறக்கக்கூடிய அளவுக்கு நல்லா கறவைத்திறன் வாய்ந்த கிடாரின்னு திருப்பி கூப்பிட்டு நம்மளுக்கு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அதோட கிடாரி கன்றை மீண்டும் வந்து விற்பனைக்காக கொடுத்துருக்காங்க. நம்மளே வந்து கொண்டு வந்திருக்கிறோமுங்க. நல்ல மடிகாம்பு சுத்தம், பால் நரம்பு கொடியோட துப்பலாக இருக்க தொடங்கி நல்லா சுழி சுத்தமாக இருக்குது. கைகள் ஊக்கமாக இருக்குது. வாய் கடிச்சு நல்ல வாய் கடிசாக இருக்குதுங்க. பழக்கி வச்சுருக்கிறது நல்லா குழந்தையோட நல்லா தெளிவாக பழக்கி வச்சுருக்கிறாங்க. நல்ல எலும்பு ஊக்கமான கிடாரி வேணும், தலையத்துலேயே நல்ல ஒரு முரட்டு சைஸ் ஹெவி சைஸான மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு கிடாரி கன்று காரியில் வாங்கி வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்று தேர்வு செய்யலாமுங்க. வாய் கடிசு நல்லா இருக்குதுங்க. எங்கே போய் எது போட்டாலும் நல்லா தெளிவாக மேயக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான வாய் கடிசு இருக்குது. இந்த 8 மாதமான சுழி சுத்தமான காரி கிடாரி கன்று ஹெச்எப்பில் வரக்கூடிய காரி கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 14,500 நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. விலையில் ரெண்டு ஒன்று முன்ன பின்ன இருந்தாலும் கன்று நல்லா எலும்பூக்கம், மடிகாம்பு சுத்தம், எந்த மாட்டுக்கு பிறந்தது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உறுதிப்படுத்த முடியுங்க. அதனால் நல்ல மாடு, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று வேணும் தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் தேர்வு செய்யலாமுங்க. இதோட விற்பனை விலை 14,500 ரூபாய்ங்க. கன்று நல்லா கொழு கொழுன்னு நல்லா எலும்பு தோலுமாக இல்லாமல் நல்லா கொழு கொழுன்னு சதப்புடி போட நல்லா தெளிவாக இருக்குது. இதே ஊக்கத்தில் நல்லா ஃபுட்டு கொடுத்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இன்னொரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 6 மாதத்தில் வந்து கன்று வந்து பயிராக கண்டிஷனுக்கு தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. புறவேத்தத்தில் நல்ல புறவேத்தம், மடிகாம்பு சுத்தம் அருமையாக இருக்குது. நல்லா சின்ன முகம், நல்லா கிளிக்கொம்பாக வரக்கூடிய நல்ல தெளிவான ஜாதிங்க. கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. கன்று இதே ஊக்கத்தில் நம்ம கொண்டு வந்தோம்னா இன்னொரு 6 மாத காலத்தில் வந்து பயிராகி சினைக்கு போடக்கூடிய தருணத்துக்கு வந்துடும் அப்படிங்கிறதுக்கும் இந்த மாதிரி கண்ணில் நீங்கள் எலும்பு தோலும் இல்லாமல் நல்லா ஹெவி சைஸாக வரக்கூடிய கன்று, நல்லா கொழு கொழுப்பான கண்ணை வாங்கி வளர்த்துனீங்கன்னா சீக்கிரம் பயிராகிக்குங்க. இப்போ வாங்கும்போது ரெண்டு ஒன்று முன்ன பின்ன விலை அதிகமாக இருந்தாலும் சீக்கிரம் மாடாகி மாடி வந்து கன்று போடுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு சீக்கிரமாக ரெடியாகி வந்துடுங்க.
வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது இந்த கன்றுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வயது அப்படிங்கிறது ஒரு வருஷமே இருக்குங்க. கன்று வந்து அதிக அளவில் வந்து பால் குடிக்காதங்காட்டி உங்களுக்கு காட்டுக்குள்ளேயே வந்து மேய்ச்சல் முறையில் இருந்தங்காட்டி வயிறு வந்து ரொம்ப பெருத்து கிடக்குது. குடல் புழு நீக்கம் எல்லாமே செஞ்சு விட்டாச்சுங்க. இதுக்கு கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மாதம் இருக்குங்க. இது நல்லா வெயிட் கணத்தில் உடம்பு எடையோடு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, மடிகாம சுத்தமாக இருக்குதுங்க. நல்லா நெட்டு போக்காக வர்றதுக்கு நல்லா தாய் மாடு, நல்லா பெரிய மாடு தானுங்க. மூக்கணம் நேற்றாக குத்தி இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே என்னங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுறுசுறுன்னு இருந்தங்காட்டி மூக்கணம் நம்ம குத்தி இருக்கிறோமுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே மரம் இல்லாத நல்ல ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய தெளிவான காரி கிடாரி கன்றுங்க. மடிகாம்பு சுத்தம் எல்லாமே இருக்குது. சுழி சுத்தம் நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழி ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் 8 பற்களும் தெளிவாக இருக்குது. மடிகாம்பு சுத்தம் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. எந்த கன்று வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாம் மாடு, ஒரு நேரம் வந்து ஒரு 5 லிட்டர் கறக்கூடிய ஒரு தரமான ஒரு கறவையில், ஒரு அளவான கறவையில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த கன்றுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறது 17,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. சரிங்க, 16,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். 16,000ங்க விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் மணி 6 மணி வரைக்கும் நேரில் வந்து தொடர்பு கொண்டு பார்த்துட்டு எது வேணுமோ பார்த்து பிடிச்சி நாட்டு மாடுகள், காங்கேய மாடுகள், கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வருவதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் நீங்கள் பார்க்க முடியுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. தினமும் மதியம் விற்பனை பதிவு 12 மணிக்கு மேலே நம்ம போட்டுட்டு வந்துட்டுருக்கிறோமுங்க. காங்கேயம் மாடுகள், காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் அதிக அளவில் போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். டெய்லியும் விற்பனை பதிவை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துட்டு வந்துட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான கால்நடைகள் நீங்கள் வாங்கி வளர்த்துறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுத்துட்றோங்க. வேறு ஏதாவது தகவல் வேணாலும், மருத்துவ ரீதியான தகவல் வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.